இடுக்கி மாவட்டத்தில் சிபிஎம் காரர்கள் எல்லா கையேற்றக்காரர்களுக்கும் உறுதுணையாக நிற்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் வி.டி. சதீஷன் கட்டப்பனையில் மலையோர போராட்ட பயணத்திற்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு நிகழ்ச்சியில் உரையாற்றினார். அவர் வி.டி. சதீஷனின் தலைமையில் நடைபெறக்கூடிய மலையோர போராட்ட பயணத்திற்கு கட்டப்பனையில் கம்பீர வரவேற்பு கொடுக்கப்பட்டது. பல்வேறு மண்டல கமிட்டிகளின் தலைமையில் தான் ஜாதாவிற்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அசோகா ஜங்ஷனிலிருந்து திறந்த வாகனத்தில் தான் எதிர்க்கட்சித் தலைவர் வி.டி. சதீஷன் மேடைக்கு வந்தது. Kerala Congress J chairman P.J. Joseph துவக்கி வைத்தார். காட்டு மிருகங்களை காட்டுப்பகுதியில் நிறுத்துவதற்கான திட்டங்கள் தான் தேவை. இது அரசின் ஒரு மிகப்பெரிய உத்தரவாதித்யம். விவசாயிகளின் அவகாசங்களை பாதுகாப்பதுடன் காட்டு மிருகங்களின் தாக்குதலை தடை செய்வதற்கும் பட்டயம் கொடுப்பதற்கும் விவசாயிகளுக்கு கடன் நீக்கம் செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
വനത്തിനുള്ളിൽ തടയണകൾ ഉണ്ടാക്കണം. ഒരു കാലത്ത് കുറച്ചൊക്കെ ഉണ്ടാക്കിയിട്ടുണ്ട്. അതെല്ലാം മൂടിപ്പോയിട്ടുള്ളതെല്ലാം ശരിയാവും, റിപ്പയർ ചെയ്യണം. തടയുണ്ടാകണം. ആനയ്ക്ക് തിന്നാനുള്ള തീറ്റ ഉണ്ടാകണം. ഈറ്റയും മുളയൊക്കെ വേണം. അക്കേഷ്യ ഒന്നും ആന തിന്നുന്നില്ലല്ലോ. ആ ഈറ്റയും മുളയെല്ലാം പല ഭാഗങ്ങളായി വെച്ചുപിടിപ്പിക്കണം. ഇതെല്ലാം വനംവകുപ്പിന്റെ ഉത്തരവാദിത്തമാണ്, ഗവൺമെന്റിന്റെ ഉത്തരവാദിത്വമാണ്.
மலையோரம் எப்பொழுதுமே பயத்திலும் துக்கத்திலும் தான். பிரசங்கங்களில் கூட எல்டிஎஃப் அரசு காட்டு மிருகங்களின் தாக்குதல் கேரளத்தில் குறைவென்று தெரிவிக்கும் வகையில்தான் மக்களை வஞ்சித்து வருவது. கடந்த 4 வருடமாக அரசு காட்டு மிருகங்களின் தாக்குதலை தடை செய்ய எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காட்டு மிருகங்களின் தாக்குதலுக்கு பின்னால் இடுக்கியில் பூமி பிரச்சனையும் மக்களை துயரத்தில் ஆழ்த்துகிறது. மாவட்டத்தில் சிபிஎம் காரர்களில் எல்லோரும் கையேற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு உடன் இருப்பதாகவும் இதுவே மக்களை துரோகிக்கக்கூடிய முக்கிய நடவடிக்கை என்றும் இடுக்கி மக்களை வஞ்சித்தது இதுபோன்ற ஒரு அரசு இனி இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். சிகிச்சார் விஷயத்தில் அரசின் மெத்தன போக்கே தற்பொழுதுள்ள துயரத்துக்கு முக்கிய காரணம் என்றும் வி.டி. சதீஷன் தெரிவித்தார்.
പട്ടയ വിതരണം നടത്താൻ പാടില്ല എന്ന സുപ്രീം കോടതിയുടെ ഉത്തരവ്. ഈ രണ്ടുത്തരവും ഈ സർക്കാരിന്റെ കയ്യിരിപ്പ് കാരണം മനസ്സിലാക്കി. പട്ടയം കോടതിയിൽ കേസ് വരുമ്പോൾ എന്താ പറയുന്നത്? ഇന്നത്തെ ദേശാഭിമാനി ഞാൻ കണ്ടു, ഒരു പേജ് മുഴുവൻ ഈ യാത്രയ്ക്ക് വേണ്ടി മാറ്റി. മലയോര യാത്ര. ഞാൻ പ്രത്യേകമായ നന്ദി പറയുന്നു. നമുക്കെതിരായിട്ടാണ് എഴുതിയിരിക്കുന്നത്. എന്താ കാര്യം? എനിക്ക് ഒറ്റ വാചകത്തിലെ മറുപടി പറയാനുള്ളൂ. ഈ ജില്ലയിലെ CPM നേതാക്കന്മാർ മുഴുവൻ കയ്യേറ്റക്കാരുടെ കൂടെയാണ്.
ஹைரேஞ்ச் பொதுமக்களை இடதுசாரி அரசு விதிக்கு விட்டுக் கொடுத்துள்ளது. காட்டு மிருகங்களுக்கு இரையாக கொடுப்பதுடன் பூமி விஷயங்களும் மக்களின் மீது சுமத்தும் அதிக பாரமாக மாறி வருகிறது. இனி ஒவ்வொரு நபர்களிடமிருந்து 15 சென்ட் அதிகமுள்ள இடத்தை பிடித்து வாங்குவதற்கான நடவடிக்கையில்தான் இடதுசாரி அரசு முயன்று வருவதாக டீன் குரியாகோஸ் MP தெரிவித்தார்.
വശത്ത് വന്യമൃഗങ്ങൾക്ക് ഭക്ഷണമായി കൊടുക്കുന്ന രീതിയാണ്. ഞാൻ അതിലേക്ക് കടക്കുന്നില്ല.
മറുവശത്ത് കടക്കെണിയിൽപ്പെടുത്തി, അതിനപ്പുറത്ത് നിയമക്കുരുക്കിൽപ്പെടുത്തി ഈ നാടിന്റെ ജനതയെ അവർ തീറെഴുതിയിരിക്കുകയാണ്. ഈ നാട്ടിൽ നിന്നും എത്രയോ കാലങ്ങളായി കുടിയേറി പാർത്ത ആളുകൾ, പൂർവ്വപിതാക്കന്മാരുടെ കാലഘട്ടം മുതൽ അന്ന് എല്ലാ ത്യാഗവും സഹിച്ച് ഈ മണ്ണിൽ പൊന്നു വിളയിച്ച ആ ഒരു മഹാപാരമ്പര്യത്തിൽ വളർന്നു വന്ന ജനതയെ ഇവർ ഒറ്റുകൊടുത്തിരിക്കുകയാണ്.
வரவேற்பு கூட்டத்தில் MK Purushothaman தலைமை வகித்தார். தலைவர்களான மோன்ஸ் ஜோசப் MLA, Joseph Vazhakkan, EM Agasthi, Saseendran உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Kattappana.